அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். செய்தியும் சிந்தனையும் அப்படிங்கிற இந்த பகுதியில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது, தமிழகத்தினுடைய அண்டை மாநிலமாக இருக்கிற புதுச்சேரி மாநிலத்தில் சில தினங்களுக்கு முன்பாக அந்த மாநிலத்தினுடைய காங்கிரஸ் முதலமைச்சராக இருந்த நாராயணசாமியுடைய அரசு கவிழ்க்கப்பட்டது. இந்த கவிழ்ப்புக்கு முக்கியமான காரணம் அவருக்கு போதிய பெரும்பான்மை இல்லை அப்படின்னு சொல்லி அந்த ஆட்சியை வந்து கவிழ்த்தார்கள். இதுக்கு முக்கியமான காரணம் யாரு அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னா, மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி அரசாங்கம் தான் இந்த புதுச்சேரி மாநில அரசு கவிழ்வதற்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, இந்த மாநிலத்துல கவர்னராக இருந்த கிரண்பேடி இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல டெல்லியினுடைய பிஜேபி முதல்வர் வேட்பாளராக அங்க சட்டமன்ற தேர்தலை சந்திச்சாங்க. அதுல கெஜ்ரிவாலை எதிர்த்து போட்டி போட்டாங்க, அந்த முதல்வர் வேட்பாளராக நின்றாங்க. அதுல படுதோல்வி அடைஞ்ச கிரண்பேடியை தான் புதுச்சேரியினுடைய கவர்னராக பிஜேபி அரசாங்கம் நியமிச்சிச்சு. துவக்க காலத்திலிருந்து இவங்களுடைய கிரண்பேடியுடைய நடவடிக்கை எப்படி இருந்தது அப்படின்னா, பொதுவா ஒரு மாநிலத்துல கவர்னரா இருக்கிறவங்க அந்த மாநில அரசாங்கத்தினுடைய உரிமையில தலையிட மாட்டாங்க. கவர்னர் ஒருத்தர் இருக்கிறாரு அப்படிங்கிறத அந்த மாநில மக்கள் எப்ப தெரியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, குடியரசு தினத்துல அவங்க கொடியேத்துறத ஒரு செய்தியில வரும். சட்டமன்றம் கூடும் பொழுது கவர்னர் வந்து உரை நிகழ்த்துவாரு. அதே மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வுல, பட்டமளிப்பு நிகழ்வுல கவர்னர் வந்து பட்டம் கொடுக்கறக்கூடிய இந்த செய்திகள்லாம் தொலைக்காட்சியில பத்திரிகையில வரும் பொழுதுதான் ஒரு கவர்னர் இப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறத அந்த மாநில மக்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு அந்த மாநிலத்தினுடைய உரிமை விஷயங்கள்ல எந்த கவர்னரும் தலையிடுறது இல்லை. ஆனா இந்த கிரண்பேடி வந்து ஆளுநரா, புதுச்சேரி ஆளுநராக பொறுப்பேற்ற காலத்திலிருந்து இவங்க என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, அரசாங்கத்துடைய அந்த நிர்வாக விஷயத்திலாம் இவங்க தலையிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மாநில அரசாங்கம் எப்படி செயல்படுமோ அது மாதிரி கவர்னரா இருக்கக்கூடிய அவங்க அவங்க அந்த அதிகார விஷயங்கள்ல போய் தலையிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி வந்து எல்லா விஷயங்களையும் தன்னிச்சையாக முடிவெடுத்து அவங்க செயல்பட துணிஞ்சாங்க. ஒரு மாநிலத்தினுடைய சுய ஆட்சியில அவங்களுடைய அதிகாரத்துல தலையிடக்கூடிய வகைய மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சு அவங்க ஆய்வு மேற்கொள்றோம் அப்படின்னு சொல்லி பலவிதமான நெருக்கடிகளை இந்த புதுச்சேரி அரசுக்கு அவங்க ஏற்படுத்தினாங்க துவக்க காலத்திலிருந்து. அப்ப அப்பையிலிருந்து நாராயணசாமி என்ன செஞ்சாரு அப்படின்னு சொன்னா, இவங்களுடைய நடவடிக்கை சரியில்லை, எங்களுடைய அரசுனுடைய சுதந்திரத்துல தலையிடுறாங்க, நிர்வாகத்துல தலையிடுறாங்கன்னு பல கட்ட விதமான போராட்டங்களை வந்து அவர் நடத்தினார்.
இந்த கிரண்பேடியுடைய நடவடிக்கை மக்கள் வெறுக்கக்கூடிய வகையில இருந்ததுனாலையும், இப்ப சமீபத்துல தேர்தல் வரப்போகுது, இந்த தேர்தலில் மக்கள்கிட்ட போய் நம்ம நின்னா நமக்கு ஓட்டு கிடைக்காது அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலையும், இவ்வளவு காலமா முதலமைச்சராக இருக்கிற நாராயணசாமி கோரிக்கை வைக்கப்பட்ட அந்த கோரிக்கையெல்லாம் நிராகரிச்சுக்கிட்டு இருந்த மத்திய அரசாங்கம் திடீர்னு ஜனாதிபதி என்ன பண்றாருன்னா கவர்னரை வந்து கூப்பிட்டுக்கிறார். அப்ப புதிய கவர்னராக ஒருத்தவங்களை வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களுக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டு அங்க நியமிக்கப்படுறாங்க. இந்த இடையில என்ன செய்யுதுன்னா அவருடைய கட்சியினுடைய எம்எல்ஏக்களாக இருந்த பலர் என்ன செய்யறாங்கன்னா தங்களுடைய எம்எல்ஏ பொறுப்பை ராஜினாமா செய்யறாங்க. ராஜினாமா செஞ்சு அவருடைய எண்ணிக்கையை வந்து குறைச்சி அதை சட்டமன்றத்துல ஒரு வாக்கெடுப்பை நடத்தக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி அதுல ஒரு தோல்வி அடையக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தி ஆட்சியை கலைக்கணும் அப்படிங்கிற அவங்களுடைய திட்டத்தை மிக கச்சிதமாக பிஜேபி அரசாங்கம் என்ன செஞ்சிருக்குன்னா இதை நிறைவேற்றி இருக்கிறது. இது கடுமையான முறையில இன்னைக்கு எல்லாருமே கண்டித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பிஜேபியினுடைய இந்த ஜனநாயக படுகொலையை எல்லா தரப்பு மக்களும் வந்து கண்டிக்கிறாங்க. இவங்க ஆட்சி பொறுப்பை அடையணும் அப்படின்னு சொன்னா இவங்க என்ன செய்யணும்? மக்கள்கிட்ட நல்லது செய்யணும், அதன் மூலமாக கட்சியை வளர்க்கணும், மக்கள் இவங்க தான் வந்து ஆட்சி பொறுப்புக்கு வரணும்னு சொல்லி மக்கள் விரும்பி வாக்களிக்கணும். அதாவது நோட்டாவுக்கு மேல, அதுக்கப்புறம் வெற்றி அடையணும், அதுக்கப்புறம் அறுதி பெரும்பான்மையான எம்எல்ஏக்கள் இருக்கணும், அப்பதான் அவங்க ஆட்சி அமைக்க முடியும். இந்த பிஜேபியை வந்து மக்கள் இன்னைக்கு எந்த நிலையில தமிழக மக்கள் வைத்திருக்கிறார்கள், பாண்டிச்சேரி மக்கள் வைத்திருக்கிறார்கள் அப்படின்னா நோட்டோவுக்கும் கீழே தான் இங்க பிஜேபியுடைய செல்வாக்கு இருந்துகிட்டு இருக்கு. நோட்டோவே அவங்க ஜெயிக்க முடியல. அப்ப இப்படிப்பட்ட நிலையில இவங்க என்ன செய்யறாங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை கவிழ்ப்பது என்பது ஜனநாயக படுகொலை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிஜேபி வந்து கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தெட்டு எம்எல்ஏ எம்பிக்களை வந்து இதுவரைக்கும் அவங்க தன்னுடைய கட்சியில இணைச்சிருக்கிறதா சில புள்ளி விவரங்கள் சொல்றாங்க. எத்தனை இடங்கள்ல இவங்க வந்து இந்த எம்எல்ஏக்களை விலை கொடுத்து வாங்கி சட்டமன்றத்துல வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த அரசை கவிழ்த்து இருக்கிறாங்கன்னு பாருங்க. இது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல அருணாச்சல பிரதேசத்துல வந்து இந்த நடைமுறையை பயன்படுத்தி என்ன பண்றாங்கன்னா அங்க ஒரு ஆட்சி கவிழ்ப்பை அவங்க ஏற்படுத்துறாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழுல கோவால வந்து எம்எல்ஏக்களாக இருந்தவங்களுக்கு வந்து குதிரை பேரம் பேசி ஆட்சியை கவிழ்க்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தினாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மேகாலயால இருக்கிற வந்து வெறும் ரெண்டு பிஜேபி எம்எல்ஏக்கள் தான் வச்சிருந்தாங்க மேகாலயால. ஆனா அங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த ரெண்டு பிஜேபி எம்எல்ஏக்களை வச்சு ஆட்சி கவிழ்ப்பை ஏற்படுத்தினாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கர்நாடகாவுல காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் மற்றும் ஜனதாதள எம்எல்ஏக்கள் கிட்டத்தட்ட பதினேழு பேரை அப்படியே டோட்டலா கூண்டோட வெளியில கொண்டு போய் ஆட்சி கவிழ்ப்பை ஏற்படுத்தி மறுபடியும் எடை எடியூரப்பா வந்து அங்க ஆட்சி பொறுப்புக்கு வரக்கூடிய ஒரு சூழலை இந்த பிஜேபி அரசாங்கம் செஞ்சுச்சு.
ரெண்டாயிரத்தி இருபதுல மத்திய பிரதேசத்துல காங்கிரஸ் அரசாங்கம் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்துல இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களை அப்படியே கூண்டோட அவங்கள வந்து கட்சி தாவல் பண்ணி அங்கிருந்த காங்கிரஸ் அரசாங்கத்தை கவிழ்த்து புதிய ஒரு தேர்தல் நடைமுறையை கொண்டு வரக்கூடிய சூழலை ஏற்படுத்தி மறுபடியும் அதை வேற ஒரு கட்சிக்கு அவங்க ஆதரவளிச்சு காங்கிரஸ் அரசாங்கத்தை மாற்றி வேற ஒரு கட்சி இன்னைக்கு ஆட்சி செய்யக்கூடிய சூழலை இந்த பிஜேபி அரசாங்கம் செய்தது. அப்ப இவங்களை பொறுத்த வரைக்கும் அதே ஒரு நிலையில தான் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, பாண்டிச்சேரியிலையும் இன்னைக்கு புதுச்சேரியிலையும் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவங்க கையாண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு மத்திய அரசாங்கமா இருக்கக்கூடிய இந்த மோடி அரசாங்கத்துக்கு கொஞ்சம் கூட துளி கூட இந்த நாட்டு மக்களை பத்தியும் நாட்டுடைய முன்னேற்றத்தை பத்தியும் அக்கறை இல்லை அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சான்று. ஏன்னா ஒரு மாநிலத்துல ஒரு தேர்தல் நடத்துறதா இருந்தா எவ்வளவு செலவழிக்குது ஒரு அரசாங்கம், எத்தனை ஆயிரம் கோடியை வந்து மக்களுடைய வரி பணத்தை திட்டங்களுக்காக பயன்படுத்த வேண்டிய ஒரு நிதியை ஒரு மாநிலத்தினுடைய தேர்தலுக்காக வேண்டி அரசாங்கம் வந்து பல ஆயிரம் கோடியை செலவழிக்கதா இல்லையா? இவங்க பாட்டுக்கு மக்கள் தேர்ந்தெடுத்து ஒரு ஆட்சி பொறுப்பை ஒருத்தங்கள்ட்ட ஒப்படைக்கிறாங்கன்னா இவங்க அந்த எம்எல்ஏக்களை எல்லாம் இவங்க விலைக்கு வாங்கி ஆட்சியை கவிழ்த்துறாங்க, மீண்டும் ஒரு தேர்தல் சூழலை ஏற்படுத்துறாங்க. மக்கள் விரும்பாத தோல்வி அடைய வைக்கப்பட்ட சில அரசியல் தலைவர்களை மீண்டும் அவர்கள் வந்து வேறொரு கொள்ளைப்புறமாக அவர்களுக்கு முதல்வர் பதவியை ஏற்படுத்தி தருகிறார்கள், அதிகாரத்தை ஏற்படுத்துகிறார்கள்னா மக்களாட்சி தத்துவத்திற்கு எதிரானது, ஜனநாயகத்தை படுகொலை செய்வதா இல்லையா? அப்ப பல ஆயிரம் கோடிகளை இன்றைக்கு மக்களுடைய வரி பணத்தை செலவழித்து நடத்தப்படுகிற தேர்தலுக்கு இவங்க என்ன மாதிரியான முடிவு கட்டுறாங்க? ஒரு தேர்தல் நடத்தி முடிக்கிறதுனா சாதாரண விஷயமா? எத்தனை மாதங்கள் காவல்துறையில் இருக்கக்கூடிய சாதாரண கடைநிலை காவல்துறையிலிருந்து அதிகாரிகள் வரைக்கும் எவ்வளவு அவங்க ஒர்க் பண்றாங்க, அவங்களுடைய உழைப்பு எப்படிப்பட்ட உழைப்பு, தேர்தலை நல்லா பிரச்சனை இல்லாம நடத்தி முடிக்கணும்னு. அரசு துறையில இருக்கிற எல்லா விதமான அரசு துறை அரசு ஊழியர்களும் இதுல தேர்தலுக்காக வேண்டி பணியமர்த்தப்படுகிறார்கள், பயன்படுத்தப்படுகிறார்கள். எத்தனை ரைடு நடக்குது ஒரு கார்ல, ஒவ்வொரு காரையும் காரையும் திறந்து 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 செக் பண்றாங்க. சாதாரணமாக காவல்துறை அல்லாத அதிகாரிகள் கூட எல்லா எல்லா கார்களையும் வந்து அவங்க படப்பிடிக்கிறாங்க. இதுக்காக பல ஆயிரங்களை வந்து மக்களுடைய வரி பணம் இந்த தேர்தலுக்காக வேண்டி செலவழிக்கப்படுகிறது. பொதுமக்கள் எவ்வளவு பாதிப்பு அடைகிறாங்க? ஒருத்தர் வியாபாரத்துக்காக வேண்டி ஒரு லட்சங்களை சில லட்சங்களை எடுத்துட்டு போய் பர்ச்சேஸ் பண்றதுக்காக வேண்டி போக முடியுதா? போக முடியாது. ஏன்? சில ஆயிரங்களை தான் அவர் எடுத்துட்டு போக முடியும். இவ்வளவுதான் பணம் எடுத்துட்டு போக முடியும் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு விட்டால். அப்ப அவருடைய பொருளாதாரத்தை கொண்டு போய் ஒரு வியாபாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு கூட முடியாத ஒரு சூழல் ஏற்படுகிறது. தேர்தல் நடத்துற அன்னைக்கு என்ன பண்ணுது அரசாங்கம்? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை அரசு அலுவலகங்களுக்கும் விடுமுறை அளிக்கிறது.
பள்ளிக்கு விடுமுறை அளிக்குது. எவ்வளவு அரசாங்கத்துக்கு செலவு, எவ்வளவு வருமானம் கட்டாகுது? அத்தனை கடைகளும் வந்து பூட்டப்படுகிறது. எவ்வளவு அரசாங்கத்துக்கு வர வேண்டிய வருமானம் தடைபடுது. ஏழை பாமர மக்கள், அன்னன்னைக்கு உழைச்சு சம்பாதிக்க வேண்டிய மக்கள் கூட உழைப்பு இல்லாமல் அன்றைக்கு கஷ்டப்படுறாங்க. ஒரு நாள் அத்தனை பேரும் தொழில் நிறுவனங்களை மூடுறாங்க. எதுக்கு மூடுறாங்க? ஒரு நல்ல ஆட்சியாளரை தேர்ந்தெடுப்பதற்காக வேண்டி, ஓட்டளிக்கணும் அப்படின்பதற்காக வேண்டி அன்னைக்கு அவங்க கடையெல்லாம் அடைக்கிறாங்களே, அதுக்கு மதிப்பளிக்கணுமா இல்லையா? அந்த பிஜேபி அரசாங்கம் என்ன பண்ணுது? மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை அந்த எம்எல்ஏக்களை கொல்லப்புற கொள்ளைப்புறமாக விலைக்கு வாங்கிட்டு அந்த ஆட்சியை கவிழ்ப்பது என்பது ஜனநாயக படுகொலையா இல்லையா? ஒவ்வொருத்தவங்களும் வெளியூர்ல இருக்கக்கூடிய குடிமக்கள் என்ன பண்றாங்க? அந்த மாநிலத்துல ஒரு நல்ல ஆட்சி அமையணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி சொந்த செலவுல பிரயாணம் பண்ணி வந்து ஓட்டு போட்டு போறாங்க திரும்பி. அப்ப இத்தனை ஆயிரம் இத்தனை லட்சக்கணக்கான மக்களுடைய எண்ணங்களுக்கு மாற்றமாக ஒரு அரசாங்கம் செயல்படுவது என்பது சர்வாதிகாரத்தனம், அது ஜனநாயகத்திற்கு எதிரான ஒரு காரியம். இந்த காரியத்தை பிஜேபி அரசாங்கம் தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஜனநாயக படுகொலையை நிகழ்த்தக்கூடிய இந்த பிஜேபிக்கு வருகிற சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்திலும் சரி பாண்டிச்சேரியிலும் சரி ஜனநாயகத்தையும் இந்த நாட்டையும் நேசிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த பிஜேபிக்கு அதனுடைய தோழமை கட்சிகளுக்கு சரியான பாடத்தை புகட்ட வேண்டும். ஜனநாயகம் என்பது நம்ம வழங்குறது தான். நம்ம யாருக்கு அதிகாரத்தை மக்கள் வழங்க தீர்மானித்திருக்கிறார்களோ அதற்கு மாற்றமான ஒரு சர்வாதிகார முடிவை எடுக்கக்கூடிய இவர்களுக்கு மக்களை பற்றி எந்த அக்கறையுமே கிடையாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசத்துல ஆட்சி கவிழ்ப்பு ஏற்ப ஏற்படுத்துனாங்களே, அதெல்லாம் எப்ப ஏற்படுத்தினாங்க? கொரோனா பரவிட்டு இருக்குது. கொரோனா பரவிட்டு இருக்கும்போது உலகம் முழுக்க லாக்டவுன் அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்க என்ன பண்ணாங்க? மத்திய பிரதேசத்துல காங்கிரஸ் எம்எல்ஏக்கெல்லாம் அழைச்சிட்டு போய் அவங்கள வந்து பிரெயின் வாஷ் பண்ணி அவங்கள காங்கிரஸுக்கு எதிராகவே பேச வச்சு ராஜினாமா பண்ண வச்சு இப்படி பலவிதமான சூழலை எப்ப பண்ணாங்க? அந்த ஆட்சி கவிழ்க்கிற வரைக்கும் அவங்க லாக்டவுன் அறிவிக்காமையே மோடி என்ன பண்ணாரு? அப்படியே ஓட்டிக்கிட்டே இருந்தார். ஆட்சி கவிழ்ந்த பிறகு வேற ஒரு ஆட்சி வந்த பிறகுதான் என்ன பண்றாரு? லாக்டவுன் அறிவிக்கிறார். அப்ப மக்களை பத்தி எல்லாம் இவருக்கு எந்த கவலையுமே கிடையாது. மக்களுக்கு மக்களுக்கு ஓட்டு போட்டதை பத்தி கவலை இல்லை, மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அதை பத்தி கவலை இல்லை. இன்னைக்கு நாடு நாட்டுல இருக்கக்கூடிய பொது நிறுவனங்களை எல்லாம் வித்துக்கிட்டு இருக்கிறாரு. இவர் விலைக்கு வாங்கக்கூடிய ஒன்னே ஒண்ணு என்னன்னாக்கா, மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களை எல்லாம் எம்பிக்களை எல்லாம் விலைக்கு வாங்குறதா இன்னைக்கு ஒரு அரசாங்கம் செய்கிற ஒரு வேலையாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு தகுந்த பாடத்தை வருகிற சட்டமன்ற தேர்தலில் மக்கள் புகட்டுவார்கள்.